மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் மேல் அன்பினால் தான் வந்தேன். உங்களுக்காக பல முறை ஜெபித்து வந்தேன். கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். மூன்று விதமான இருதயங்களை குறித்து வேதத்தில் சொல்லியிருக்கு. முதல்ல இயற்கையான இருதயம், இன் இங்கிலீஷ் நேச்சுரல் ஹார்ட். இந்த இயற்கையான இருதயத்தை குறித்து ஒரு நல்ல வார்த்தை கூட கிடையாது. இருதயமோ திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமாய் இருக்கிறது. இருதயத்தின் ஆழத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகள், விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், பொய், களவு, வன்கண் அத்தனையும் புறப்பட்டு வருகிறது. வேதம் தெளிவா சொல்லுது. ஒரு நல்ல வார்த்தை கூட கிடையாதுமா. இந்த இருதயம் வந்து, இந்த இயற்கையான இருதயம் கொழுத்ததுன்னு சொல்லி இருக்குது, முரடானன்னு சொல்லி இருக்கு. கொழுத்தது, முரடானன்னு சொல்லி இருக்கு. இன்னொரு வார்த்தை கல்லானன்னு சொல்லி இருக்கு. நீ கிறிஸ்துவ சமுதாயத்தில் அத்தனை பார்க்கிறேன், கொழுத்த இருதயங்கள், கல்லான இருதயங்கள். உம் எல்லாம் எங்களுக்கு தெரியும். கீழ்ப்படிவோமா? நான் யார் தெரியுமா? நல்லா தெரியும்னு உங்களை பற்றி எனக்கு நல்லா தெரியும். உள்ள போன மூச்சு வெளியே வராட்ட ஆள் அவுட்டுன்னு தெரியும். பெருமைப்படாதீங்க, தேவனுடைய சமூகத்தில் தாழ்த்துங்க. இயற்கையான இருதயம். அடுத்தது வூண்டட் ஹார்ட், காயம்பட்ட இருதயம். ரெண்டாவது கிறிஸ்துவ சமுதாயத்தில் இதையும் நான் பார்க்கிறேன். அழுவாங்க, புலம்புவாங்க, காரியத்தை சரிப்படுத்த மாட்டாங்க. போதருக்கு எனக்கும் தாவா, தாவானா தெரியும் நினைக்கிறேன், சண்டை. போதருக்கு எனக்கும், போதரோடு நான் ஒப்புரவாம, போதர்ட்ட மன்னிப்பு கேட்காம பரலோகராஜ்யத்துக்கு நான் போக முடியுமா? ஒரு உதாரணம் சொல்றேன், நல்லா கவனிங்க. ஆண்டவர் தெருவில் போயிட்டு இருக்கிறாரு. நல்ல ஐஸ்வர்யவானான ஒரு வாலிபன், நல்ல துட்டுள்ள ஒரு வாலிபன் தெருவில் வந்து முழங்கால் போடுறான். முழங்கால் போட்டுட்டு, ஆண்டவரே நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வதற்கு நான் என்ன செய்யணும்னு சொல்லி கேட்கிறான். இப்ப ஆண்டவர் சொல்றாரு, நியாயப்பிரமாணத்தின் காரியங்கள் எல்லாம் நீ நடப்பிக்கிறியான்னு கேட்டாரு. அவன் சொன்னா, சிறு வயது முதற்கொண்டு அத்தனை காரியங்களையும் செய்கிறேன், நியாயப்பிரமாணத்தின் காரியங்கள் அத்தனையும் என் சிறு வயது முதற்கொண்டு செய்கிறேன் அப்படின்னா. நாம என்ன சொல்லுவோம்? வெரி குட்னு சொல்லுவோம், பாத்துக்கோங்க. நான் ஆண்டவர் சொன்னாரு, உன்கிட்ட ஒரு குறவு தான் இருக்குது, துட்டு. நல்லா கவனிங்க, கிரைஸ்ட் சர்ச் நல்லா கவனிக்கணும். உன்கிட்ட ஒரே ஒரு குறை தான் இருக்கு, துட்டு. உனக்குள்ள எல்லாவற்றையும் விட்டு தடுத்து இருக்க கூடுன்னாரு. அவன் மனமுடைந்து துக்கத்தோட திரும்பி போய்விட்டான். வேதம் சொல்லுது, மனமுடைந்து துக்க. தெருவில் வந்து முழங்கால் போட்டோம் ஐயா, நீங்க போறீங்களா அந்த தெருவுல? ஏசுனாரே வரட்டுமா போடுவீங்களா? நான் தான் போடுவேன். தான் தெருவில் வந்து முழங்கால் போட்டுவேன். ஒன்று ஒரு குறை உண்டு, உன் பணம் தான் தேவன் ராஜ்யத்துல பிரவேசிக்க தடையா இருக்குது. கம் அவுட், வெளியவானாரு. அவனுக்கு இஷ்டம் இல்ல, மனமடைந்து துக்கத்தோட போய்விட்டான். அடுத்த இருதயம் வந்து the broken heart, நொறுங்குண்ட இருதயம். என் கூட சேர்ந்து சொல்றீங்களா? சிஎஸ்ஐ தானே நீங்க? கட்டாயம் இந்த வசனங்கள் பாராம தெரியணும். பலியை நீர் விரும்புறதில்லை. எல்லாரும் சேர்ந்து சொல்றோம். இதுவும் தெரியாட்டா நீங்க நீங்க ஆலயத்துக்கு வர்றதுல புண்ணியமே கிடையாது. போதர் அடிக்கடி பத்து வருஷம் இருபது வருஷமா அந்த வசனத்தை கேட்டிருப்பீங்க. சொல்லுங்க, பலியை நீர் விரும்ப, எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். பலியை நீர் விரும்புறதில்லை, விரும்பினால் செலுத்துவேன். தகன பலியை உமக்கு பிரியமானதில்லை. தேவனுக்கு ஏற்கும் பலிகள் தேவனே நொறுங்குண்டதும். அழகா சொல்றீங்களே, என்ன தெரியாம மேடையில் நிறுத்திட்டாங்க. நின்று எனக்கு பழக்கம் இல்லை பாத்துக்கோங்க. உங்களோட உங்களா இருக்கணும் தான் ஆசை. நாளைக்கு பாப்போம் என்ன ஜெய்சிங் அனுமதி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். போதரும் அனுமதி கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். ஐயா, பலியை நீர் விரும்புறதில்லை, தகன பலி உனக்கு பிரியமானதில்லை. தேவனுக்கு ஏற்கும் பலிகள் அப்படி சொல்கிறேன். தேவனுக்கு ஏற்கும் பலிகள் அப்படி சொல்கிறேன். தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணிக்க முடியாது. நான் ஆண்டவர்ட்ட தினம் கேட்டுட்டு இருக்கிறேன், பல வருஷமா ஊழியம் செய்துட்டு இருக்கிறேன். ஆண்டவர்ட்ட கேட்கிற காரியம், எனக்கு கடைசி வரைக்கும் சாகிற வரைக்கும் எனக்கு இந்த நொறுங்குண்ட நறுங்குண்ட இருதயம் வேணும்ட்டு. கடைசி வரைக்கும் நான் தொண்டனுக்கு தொண்டனா தான் இருக்கணும் ஆண்டவரேன்னு சொல்லிட்டேன். இல்ல, ரொம்ப முக்கியம் இல்ல. Lord uses only broken things. உடைபட்ட உள்ளங்களை தான் தேவன் உபயோகிக்கிறாரு. எல்லாம் எங்களுக்கு தெரியும் சொல்றவங்களை தேவன் உபயோகிக்க முடியாது. உடைபட்ட உள்ளங்களை தான் தேவன் உபயோகிக்கிறாரு. இன்னைக்கு தேவையானது இந்த உடைபட்ட உள்ளம் தான். இந்த உடைபட்ட உள்ளத்தோடு தேவனுடைய சமூகத்தில் காத்திருப்போம். கர்த்தர் நிச்சயம் பெரிய காரியங்களை சாதிப்பார், சந்தேகமே கிடையாது.
அதற்கு நான், ஆண்டவனே, அது உமக்கே தெரியும் என்றேன்.
ம் ம்
அப்பொழுது அவன், இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள்.
நல்லா கவனிச்சுக்கோங்க. மிகுந்த உபத்திரத்திலிருந்து வந்தவர்கள், வெள்ளங்கி தரித்திருக்கிறவர்கள் யார்? மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள். ம்
இவர்கள் இவர்கள் தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டியானவருடைய
நல்லா குறிச்சுக்கோங்க, நல்லா குறிச்சுக்கோங்க. இவர்கள் தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டியின் ரத்தத்திலே தோய்த்து வெளுத்தவர்கள்.
ஆட்டுக்குட்டி தோய்த்து வெளுத்தவர்கள்.
குறிச்சு வச்சுக்கோங்க. So if you are washed by the blood of the lamb, you will be there. The Bible says, if you are washed by the blood of the lamb, தேவனுடைய என்ன சரியா இருக்கா இல்லையா? நீங்க ரெண்டு பேரும் அமைதியா உட்கார்ந்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் சமானத்தோட உட்காருங்க, பயப்படாம உட்காருங்க, நல்லா இருக்கு. வெரி குட், ரொம்ப சந்தோஷம், thank you. ஐயா, ஆட்டுக்குட்டி ரத்தத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே நான் கழுவப்பட்டிருக்கிறேன். திட்டமா எனக்கு தெரியும். சரிதானா? மறுபிறப்பின் அனுபவம் எனக்கு உண்டு, ரட்சிப்பின் நிச்சயம் எனக்கு உண்டு. You will be there. வேதம் அப்படித்தான் சொல்லுது. இல்ல வாசிக்கான தான் இங்கே ஓடுறாங்க. ஓட வேண்டிய அவசியம் கிடையாது. நான் ஓடல, ஊறி போன சிஎஸ்ஐ எனக்கு திட்டமா தெரியும். நீங்க உங்க முன்னால் விழுந்த செத்துனா நான் கட்டாயம் அங்க இருப்பேன். திட்டமா தெரியும். இயேசுவின் சொந்த ரட்சகர். அகனே சொல்லி இயேசுவின் சொந்த ரட்சகர். என்னுடைய பழைய வாழ்க்கை எனக்கு தெரியும். என் மகன் வீடு இங்கதான் இருக்கு பாத்துக்கோங்க, கோயம்புத்தூர்ல. நீ காலையில அதிகாலமே எழுப்பி ஜோன் சொன்னேன், ஆண்டவரே பழைய பிரின்ஸ் அவுட், புது பிரின்ஸ் உமக்கு ஸ்தோத்திரம் சொன்னேன். பழைய பிரின்ஸ் அவுட், புது பிரின்ஸ் உமக்கு ஸ்தோத்திரம் சொன்னேன். என்னுடைய பழைய வாழ்க்கை எனக்கு நல்லா தெரியும். என்னுடைய பழைய வாழ்க்கை அசுத்தமான வாழ்க்கை, உளையான சேறு. அகனே தெரியும், உளையான சேர்ல இருந்து என்னை தூக்கி எடுத்து கிறிஸ்துவாய கண்மலை மேல் நிறுத்தி என் வாயில ஒரு புது பாட்டை தந்து விட்டாரே, அவரை நான் ஸ்தோத்திருக்கிறேன்.
So if you are washed by the blood of the Lamb, you will be there. வேதம் தெளிவா சொல்லுது. கழுவப்பட்டிருக்கீங்களா? பாவமன்னிப்பு நிச்சயம் உண்டா? ரட்சிப்பு நிச்சயம் உண்டா? இல்லைன்னா you cannot see the kingdom of God. தேவன் ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியாது. வேதம் தெளிவா சொல்லுது. ரொம்ப முக்கியம் இல்ல, ரொம்ப முக்கியம் இல்ல. தேவனுடைய சமூகத்துல தாழ்த்துவோம், உடைந்த உள்ளத்தை தாழ்த்துவோம். கடைசி நாட்கள் நடக்கிற சம்பவங்களை குறித்து நீங்க அறியணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மத்தேயு இருபத்தி நாலு அதிகாரம், ரெண்டு லூக்கா இருபத்தி ஓராம் அதிகாரம் வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும், பாத்துக்கோங்க. மத்தேயு இருபத்தி நாலு அதிகாரத்துல பன்னிரெண்டாம் வசனம் பாருங்க. மத்தேயு இருபத்தி நாலு பன்னிரெண்டு.
அக்கிரமம் மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணிந்து போம்.
எல்லாரும் சேர்ந்து வாசிப்போமா? மத்தேயு இருபத்தி நான்கு பன்னிரெண்டு எல்லாரும் சேர்ந்து வாசிப்போமா? எல்லாரும் சேர்ந்து வாசிக்கிறோம். அக்கிரமம் மிகுதியாவினால் அன்பு.
மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு.
தேவன் எதிர்பார்ப்பது மனத்தாழ்மை, மனத்தாழ்மை. கடைசி நாட்களிலே அக்கிரமம் மீதியாவனாலே அன்பு தணிந்து போ. இன்னைக்கு அன்பு தணிந்து போகிறதை கண் கொண்டு பார்க்கிறேன். ஆனால் இந்த நாட்களிலும் தணியாத ஒரு அன்பு இருக்குமானால், மறுபடியும் சொல்கிறேன், தணியாத ஒரு அன்பு இருக்குமானால் அது இயேசுவின் அன்பு. ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். ஒரு பிரேஸ் லார்ட் சொல்லுமா? ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? நல்லா சொல்றீங்களே, அநேக சபையில சொல்ல மாட்டாங்களே, நீங்க அழகா சொல்றீங்களே. அல்லேலூயா. ஆமா, அல்லேலூயா அர்த்தத்தோட சொல்றது நல்லது. ஆனா அநேக இடங்கள் அல்லேலூயா அர்த்தம் இல்லாம சொல்லிட்டு இருக்காங்க. நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். அல்லேலூயா. நாளைக்கு பாடுவோம். என்ன பாடணும்னு பல்லவிலாம் படிச்சு விடணும்னு ஆசை வந்தது. நீங்க முதல் நாள் கொஞ்சம் பிந்திருச்சு, நாளைக்கு பார்ப்போம். என்ன? I love you, Jesus loves you, I too love you. நான் உங்களை நேசிக்கிறேன். ஏன் கடைசி நாட்கள் இப்ப நான் எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கணும்ல, என் சகோதரனை நான் மன்னிக்கணும் இல்ல. வேதம் தெளிவா சொல்லுது, நீங்களும் அவனவன் தந்தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னியாம இருப்பானால் நான் உங்களை மன்னிக்க மாட்டேன்ட்டாரு. மதுரையில கேப்பர்னால் ஹையர் செகண்டரி ஸ்கூல்னு ஒண்ணு இருக்கு, நம்ம டயசிஸை சேர்ந்தது. அதுல டுவெல்த்து டென்த்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு மீட்டிங் நடத்துறேன். அதுல ஒரு மீட்டிங் முடிச்சோன்னே சண்டை போட்டிருந்த ரெண்டு பிள்ளைகள், நல்ல வாலிப பிள்ளைகள், சண்டை போட்ட ரெண்டு பிள்ளைகள் ஐக்கியம் ஆயிட்டாங்க. என்னை கூப்பிட்டு சொல்றாங்க, நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டிருந்தோம், இப்ப ஐக்கியம் ஆயிட்டோம்னு சொல்லி. இதாயா கிறிஸ்தவம்? This is Christianity. தேவனோட ஒப்புரவாங்கள், மனுஷனோட ஒப்புரவாங்கள். உம் சொந்த மருமகளை மன்னிக்க முடியல, தாய்மார் சங்கத்துல பெரிய ஆளு இவங்க, நீங்க யாரு தெரியாது, மன்னிக்கணும். மன்னிக்க வேண்டாமா? நானு நான் மன்னிக்க வேண்டாமா? மன்னிக்காட்டா எப்படி தேவன் ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியும்? கடைசி நாட்கள் அக்கிரமம் மிகுதியானால அன்பு தணிந்து போம். இதை கண்கூட பார்க்கிறோம் பார்க்கிறோம். தணியாத அன்பு இருக்குமானால் இயேசு அன்பு. நல்லா கவனிச்சுக்கோங்க, அன்பு என்ற வார்த்தைக்கு சரியான அர்த்தம் பைபிளா இருக்கு, வேற எங்கேயும் கிடையாது. மறுபடியும் சொல்கிறேன், அன்பு என்ற வார்த்தைக்கு சரியான அர்த்தம் பைபிளா இருக்கு, வேற எங்கேயும் கிடையாது. இன்னைக்கு வாசித்த பாகம் ஞாபகம் இருக்குதா? சரி,
ஆத்துமா அறிவில்லாமல் இருப்பது நல்லதல்ல.
நீதிமொழிகள் பத்தொன்பது ரெண்டு பாருங்க. வாசிங்க தம்பி.
ஆத்துமா அறிவில்லாமல் இருப்பது நல்லதல்ல.
ம்
கால் துரிதமானவன் தப்பி நடக்கிறான்.
ஆ ரைட், thank ஆத்மா அறிவில்லாமல் இருப்பது நல்லதில்ல. குறிச்சு வச்சுக்கோங்க, கோடு போட்டு வச்சுக்கோங்க. ஐயர் பைபிளை பார்த்தேன் கொஞ்ச நேரத்துக்கு மேல, போதர் ஐயர் போதருடைய பைபிளை பார்த்தேன், நல்லா பச்சைன்ட்டு கோடு போட்டு வச்சிருக்காரு. நம்ம கோடு போட்டீங்க, நானும் கோடு போட்டு வச்சிருக்கேன். ஆத்மா அறிவில்லாமல் இருப்பது நல்லதல்ல.
நல்லதல்ல.
சரி, யோசுவா இருபத்தி மூணு அதிகாரம் பதினோரு வசனம் போங்க. Joshua twenty third chapter eleventh verse. யோசுவா இருபத்தி மூணு, கொஞ்சம் பொறுங்க தம்பி.
ஆகையால் இருபத்தி மூணு பதினொன்று.
யோசுவா இருபத்தி மூணு பதினொன்று வாசிங்க தம்பி.
ஆகையால் உங்கள் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூறும்படி
ம், நல்லா குறிச்சுங்க. கடைசி நாட்கள்ல அன்பு தணிந்து போகும்னு பார்த்தோம். என்ன வாசிக்கிறோம்? உங்கள் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூறும்படி
உங்கள் ஆத்துமாக்களை குறித்து மிகவும் எச்சரிக்கையாயிருங்கள்.
உங்கள் ஆத்துமாக்களை குறித்து மிகவும் எச்சரிக்கையாயிருங்கள். பத்தொன்பதாம் பத்தொன்பதாம் அதிகாரத்துல என்ன வாசித்தோம்? நீதிமொழிகள்ல ஆத்துமா அறிவில்லாமல் இருப்பது.
நல்லதல்ல,
சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்களேன் ஐயா. நீங்க சத்தமா சொன்னா கொஞ்சம் உற்சாகமா வீட்டுக்கு திரும்பி போவேன். சொல்லுங்க, ஆத்துமா அறிவில்லாமல் இருப்பது. இங்க என்ன வாசிக்கிறோம்?
நல்லதல்ல,
உங்கள் தேவனாய கர்த்தரில் அன்பு கூறும்படி உங்கள் ஆத்துமாக்களை குறித்து.
எச்சரிக்கையாயிருங்கள்.
ஐயா, நீங்க சரீரத்தை குறித்து ரொம்ப எச்சரிக்கையா இருக்கும்ல. நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ், நிறைய பெஸ்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். சரிதானா? ஒரு பலவீனம், ஒரு டாக்டர்கிட்ட போனீங்க, ஒரு வியாதி, ஒரு டாக்டர்கிட்ட போனீங்க, சரியா வியாதி சுகமா இல்ல, இன்னொரு அதுக்கு மேல இன்னொரு டாக்டர்கிட்ட போறீங்க, இருக்குல்ல பெஸ்ட். ஏன் அந்த சரீரத்து சரீரத்தை குறித்து அவ்வளவு கவலை இல்லை. ஆனா அந்த சரீரம் அழிவுக்குரியது இல்ல. இந்த சரீரம் அழிவுக்குரியது, அழிவுக்குரியது. ஒரு மனுஷனுடைய ஆயுசு நாட்கள் எழுபது வருஷம், பலத்தின் மிகுதியால் எண்பது வருஷம். அந்த நாட்களின் மேன்மையானது வருத்தமும் சஞ்சலமுமே. Seventy years or eight years. Eight இயர்ஸ்க்கு மேல இருந்ததுன்னா it's God's grace. இல்ல, சரீரத்தை குறித்து எவ்வளவு கவலையோடு இருக்கணும். ஆனா வேதம் சொல்லுது, உங்கள் ஆத்துமாக்களை குறித்து மிகவும் எச்சரிக்கையாயிருங்கள். வாய்? ஏயா ஆத்மா அறிவில்லாமல் இருப்பது நல்லதில்ல. உங்கள் தேவனாய கர்த்தரில் அன்பு கூடும்படி உங்கள் ஆத்மாக்கள் குறித்து மிகவும் எச்சரிக்கையாயிருங்கள். வேதம் தெளிவா சொல்லுது. ஏன்னு சொல்லி பார்த்துருவோமா? ஆதியாகமம் ரெண்டாவது அதிகாரம் எடுங்க. ஆதியாகமம் ரெண்டாவது அதிகாரம், பழைய ஏற்பாட்டுல முதல் புஸ்தகம். ஆதியாகமம் ரெண்டாவது அதிகாரம் எடுத்தீங்களா எல்லாரும்? நாளைக்கு வரும்போது பைபிள் கொண்டாங்க, பைபிள் கொண்டாடுறாங்களா? இங்க வராதீங்க தயவுசெய்து. ஐம்பது பேர் வந்தாலும் போதும். If you carry your Bible, the Bible surely carry you. இந்த பைபிளை நீங்க தூக்குனீங்கன்னா அந்த பைபிள் உங்களை தூக்கும். ரைட். ஆதியாகமம் ரெண்டாவது அதிகாரம் ஏழாம் வசனம் பாருங்க.
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி
ம், அழகா பேசியிருக்கியா? இதெல்லாம் உட்கார்ந்து ரசிங்கன்னா கண்ணீர் தான் வரும். அழகா செய்தாரு. தேவனாய கர்த்தர் மனுஷனை மண்ணினாலே உருவாக்கி தம்முடைய ஜீவ சுவாசம், அவருடைய ஜீவ சுவாசம் நித்தியமானது, அழியாதது. அந்த ஜீவ சுவாசத்தை ஊதினாராம், மனுஷன் ஜீவ ஆத்மாவானான்.
ஜீவாத்மாவானான்.
மனுஷன் ஜீவ ஆத்மாவானான். He has become a living soul. Say, you got a living soul. Don't you know that? ஆகாத அந்த மீட்டிங் ஆறு வாரமும் மீட்டிங்கயா?
திரும்ப திரும்ப கேட்டுட்டு புளிச்சே போட்டுட்டு போயிடாங்க, மார்க் போட்டுட்டு போயிடாங்க. ஸ்டான்லி பிரின்ஸுக்கு இருபது மார்க்கு, சிஸ்டருக்கு நாற்பது மார்க்கு, ஏசனாவுக்கு அறுபது மார்க்குன்னு போட்டு போயிடாங்க. ஆத்மா அறிவில்லாம இருப்பது நல்லதல்ல. ஆத்மாக்கள் குறித்து மிக எச்சரிக்கையா. காரணம் என்ன? தேவன் மனிதனை மண்ணினாலே உருவாக்கி தம்முடைய ஜீவ சுவாசத்தை ஊதினார். தம்முடைய ஜீவ சுவாசத்தை ஊதினார். ஜீவ சுவாசத்தை ஊதினார். மனுஷன் ஜீவாத்மாவானான். ஆங்கிலத்தில் அழகா இருக்கு, he has become a living soul. Say you got a living soul. ஆத்மா அழியாது, ஆத்மா அழியாது, ஆத்மா அழியாது. உண்மை இல்ல? அப்ப அந்த ஆத்மா அந்த ஆத்மாவை குறித்து கவலை இருக்காயா? துணிந்து பாவம் செய்யாதீங்க. Sin is worse than cancer. பாவத்தோட பயங்கரமானது, I'm sorry, புற்றுநோயோட பயங்கரமானது பாவம் ஐயா. நீ துணிந்து பாவம் செய்யறான், அறிந்து பாவம் செய்யறான். தேவனுடைய சமூகத்தில் தாழ்த்துவோமா? Sin cannot enter heaven. Sin cannot enter heaven. தெளிவா புரிஞ்சுக்கோங்க, பாவம் பரலோகத்துல பிரவேசிக்க முடியாது. அழகா பந்தல் போட்டுருக்காங்களே, இந்த இடம் சுத்தமா இருக்கு பாருங்க. எனக்கு ஒரு அசுத்தமும் தெரியல. ஓ, அங்க எப்படி இருக்கும்? ஏசுநாதர் இருக்கிற இடம். பாவத்தோட பிரவேசிக்க முடியுமா? அக்கிரமங்களோட பிரவேசிக்க முடியுமா? விபச்சாரத்தோட, வேசித்தனத்தோட, அசுத்தத்தோட, பொய்யோட, களவோட பிரவேசிக்க முடியுமா? You cannot. உங்க ஆத்மாக்கள் குறித்து மிக எச்சரிக்கையா இருங்க. It's a living soul. இன்னொரு வசனம் நான் சொன்னேன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், மார்க்ல வருது, உங்களுக்கு நல்லா தெரியும். மனுஷன் உலகம் முழுவதையுமே
ஆதாயப்படுத்திக் கொண்டால்
ஆதாயப்படுத்திக் கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு It's a precious soul, விலையேறப்பட்ட ஆத்மா.
லாபம் என்ன?
துட்டு நிறைய இருக்குது, பிரைஸ் லார்ட், நல்ல சம்பாத்தியம், அல்லேலூயா, நல்லது. ஆத்மா சொந்தமா இயேசுனாருக்கு? இயேசுனாருக்கு சொந்தமாயா? ஆத்மா அறிவில்லாம இருப்பது நல்லதல்ல. It's a precious soul, it's a living soul, it's a precious soul. அதனால ஆண்டவர் சொல்றாரு, ஆத்மா அறிவில்லாமல் இருப்பது நல்லதல்ல. இந்த ஆத்மாவுடைய விலை அதிகமா இருப்பதனால்தான், இது நித்தியத்துக்குரிய ஆத்மாவா இருப்பதனால்தான் தேவன் உங்களையும் என்னையும் தேடி இந்த உலகத்துக்கு வந்தாரியா. அவருக்கு நல்லா தெரியும், எனக்கு ஒரு நித்தியத்துக்குரிய ஆத்மா, வெளியேறப்பட்ட ஆத்மா உண்டு. இந்த ஆத்மா ரட்சிக்கப்படணும், பாவம் நிச்சயித்து வரணும் என்பதற்காகத்தான் சகலத்தையும் துறந்து இந்த உலகத்துக்கு வந்தாரியா. யோவான் மூன்றாம் அதிகாரம் தயவுசெய்து எடுங்க. யோவான் மூன்றாம் அதிகாரம், அதுக்கு முன்னால தயவுசெய்து ஒரு வசனம் மன்னிங்க. நம்ம இதுல நோட்டீஸ்ல போட்ட வசனத்தை வாசிச்சுட்டு அடுத்த பக்கம் போவோமா? நோட்டீஸ் போட்ட வசனம் ஒண்ணு கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனம். இதையா குறிச்சு வச்சுக்கோங்க, இன்னைக்கு குறிச்சு வச்சுக்கோங்க. நம்ம நோட்டீஸ்ல போட்டிருக்க வசனம் ஒன்னு கொரிந்தியர் ஒன்னு இருபத்தி மூணு. நாங்களோ சிலுவையில, வாசிங்க தம்பி,
சிலுவையில் அறையப்பட்ட நாங்களோ சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம்.
போதும் போதும், மறுபடியும் வாசிங்க.
நாங்களோ சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம்.
நாங்களோ சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம். இந்த சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பற்றி பிரசங்கம் பண்றாங்க. நானும் வந்தேன். சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் சிலுவையின்றி வேற ஒரு ரட்சிப்பும் நமக்கு கிடையாது, வேற வழியே கிடையாது. இயேசு கிறிஸ்துவாலே அன்றி வேறு ஒரு ஆள் ரட்சிப்பு இல்லை. பவுல் சொல்றார், சிலுவை குறித்து நான் மேன்மை பாராட்டுகிறேன், சிலுவை குறித்து நான் மேன்மை பாராட்டுகிறேன், சிலுவை குறித்தே பிரசங்கிக்கிறேன். தெளிவா சொல்றாரு. இப்ப யோவான் மூன்றாம் அதிகாரம், ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரத்துக்கு வாங்க. ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் எடுத்தீங்களா? ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் தயவுசெய்து எடுத்துக்கோங்க. பதினாறாம் வசனம் பாருங்க. இன்னைக்கு வாசித்தாங்கல்ல, ஒரு சிஸ்டர் வந்து வாசித்தாங்கல்ல. ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் எல்லாரும் சேர்ந்து வாசிப்போமா?
அவர் தம்முடைய ஜீவனை
எல்லாரும் சேர்ந்து வாசிப்போமா? அவர் தமது ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று, நல்ல கோடு போட்டுக்கோங்க, அன்பு இன்னதென்று.
தம்முடைய ஜீவனை அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம்.
What is love? What is love? Jesus died for us, that is love. வேதம் தெளிவா சொல்லுது. அன்பு என்ற வார்த்தைக்கு அர்த்தம் அங்க தெளிவா கொடுத்திருக்கு, பாத்துக்கோங்க. அவர் தமது ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். நாமும் சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க கடனாளி இருக்கிறோம். அது பின்னால பார்ப்போம். முதல் பார்த்து மறுபடியும் சொல்றேன், அவர் தமது ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். அவர் தமது ஜீவனை யாருக்காக? யாருக்காக? ஆனா கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க. நான் அந்த ஊர்ல பேசுறீங்களா, அடிச்சு பேசுறீங்களா, அது மாதிரி கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க பாப்போம். நமக்காக. வெரி குட், நல்லா சத்தம் கூடுதே. என்ன உங்க சத்தமா சொல்லுங்க பாப்போம். நமக்காக இல்ல நான் உண்டா? ஒருத்தர் தான் உண்டுன்னு அழுத்தமா பேசுறாரு, அவரு தான் தமிழ் தெரியும் போல. நான் உண்டா? நிச்சயம். தம்பி ஜெயசிங் உண்டா? போதக அழகா உட்கார்ந்துருக்காங்களா, அவங்க உண்டா? நிச்சயம் நிச்சயம். என்ன சத்தம் குறைஞ்சு போச்சு? கணக்குல ஆன்சர் கரெக்டா சொல்லிருப்பான், என்னடா சத்தமே பேரும் பாத்துக்கோங்க, தப்பா இருக்குமோன்னு சொல்லிட்டு. அவர் தமது ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். நமக்காங்கிற வார்த்தையில நாம் உண்டு. நாம் யாருன்னு கொண்டு கொஞ்சம் கண்டுபிடிச்சிருவோமா? கொஞ்சம் வேதத்தை கற்றுக்கொள்வது நல்லது இல்லை. நாம் யாருன்னு பார்ப்போம். ரோமர் அஞ்சாவது அதிகாரத்துக்கு போங்க. Romans fifth chapter.
ரோமர் அஞ்சாவது அதிகாரம் எடுத்துட்டீங்களா? Very good. நிறைய பேர் பைபிள் கொண்டாந்துருக்கீங்க. God bless you. அஞ்சாவது அதிகாரத்துல ஆறாம் வசனம் பாருங்க.
அன்றியும் நாம் பலனற்றவர்களாய் இருக்கும் போதே குறித்த காலத்தில் கிறிஸ்து அக்கிரமக்காரருக்காக மரித்தார்.
ம் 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 நல்லா கவனிங்க. அன்றியும் நாம் பலனற்றவர்களாய் இருக்கும் போதே கிறிஸ்து அக்கிரமக்காரருக்காக மரித்தார். அப்ப நாம்ங்கிற வார்த்தை அங்க வருதா? ஐயா கொஞ்சம் கேள்வி கேட்கறியா தெரியாம வாத்தியார் வேலை பார்த்துட்டேன். யாருக்கு புரியுது புரியலங்கிறது எனக்கு தெரியணும் பாத்துக்கோங்க. இல்லாட்டா ஒரு வாத்தியாராவே இருக்க முடியாது. அதனால எனக்கு கொஞ்சம் கேள்வி கேட்பேன், கொஞ்சம் பதில் சொல்லுங்க. என்ன ஒரு ரெண்டு வார்த்தை உருட்டுமே கர்த்தருடைய கிருபையினால. சரி, நாம்ங்கிற வார்த்தை அங்க வருதான்னு கேட்டேன். வருது, அழகா சொல்றீங்க. நாம்ங்கிற வார்த்தைக்கு அங்க என்னெல்லாம் வருது? நாம் யாருன்னு சொல்லியிருக்கு?
பலனற்றவர்,
வெரி குட், அழகா சொல்றீங்க. பலனற்றவர்கள். அடுத்தது
அக்கிரமக்காரர்,
அடுத்து விட்டுட்டீங்களே, அக்கிரமக்காரர். ரெண்டு வார்த்தை இருக்கு. ஒண்ணு என்னது?
பலன், அக்கிரமக்காரர்.
பலனற்றவர்கள். அடுத்தது வெரி குட், நல்லா பேசுறீங்களேப்பா. கிரைஸ்ட் சர்ச் வாழ்க. ரைட். இப்ப எட்டாம் வசனத்துல நாம்ங்கிற வார்த்தை வருதான்னு பாருங்க.
நாம் பாவிகளாய் இருக்கையில்,
நாம்ங்கிற வார்த்தை அங்க வருதா? வருதா? நாம் யாரும் சொல்லி இருக்கு? பாவிகள். Very good. இப்ப பத்தாம் வசனத்துல நாம்ங்கிற வார்த்தை வருதான்னு பாருங்க.
நாம் தேவனுக்கு சத்துருக்களாய் இருக்கையில்,
அங்கே நாம்ங்கிற வார்த்தை வருதா? அங்க யாரு? சத்ருவா? யாருக்கு சத்ரு? முக்கியமான வார்த்தையை விட்டுட்டீங்களே, யாருக்கு சத்துரு?
தேவனுக்கு
நல்லா புரிஞ்சுக்கோங்க, தேவனுக்கு சத்துரு. இப்ப நான் இப்ப என்ன பாருங்க, வெரி குட். இப்ப என்ன பாருங்க, நாலு காரியம் மொத்தம். ஒண்ணு பலனற்றவர்கள், அடுத்தது அக்கிரமக்காரர், அடுத்தது பாவிகள், அடுத்தது யாரு?
அக்கிரமக்காரர், பாவிகள், சத்துரு,
நாம எல்லாரும். நாம எல்லாரும் பலனற்றவர்னா இந்த சரீர பலனத்தை குறித்து சொல்லல. இப்ப எனக்கு பலவீனம் வர ஆரம்பிச்சுட்டு, இந்த கையில ஆட ஆரம்பிச்சுட்டு பாத்துக்கோங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வயசா வயசா பலவீனம் வரதானே செய்யும் என்ன? சரி, அந்த பலவீனத்தை சரீர பலவீனத்தை குறித்து சொல்லல, நல்லா கவனிக்கணும். ஆவிக்குரிய பலவீனத்தை குறித்து சொல்றாரு. ஆவிக்குரிய பலவீனம் இது கொஞ்சம் விளக்கம் கொடுக்கிறேன், நல்லா கவனிங்க. பொய் சொல்வது எளிதா, உண்மை பேசுவது எளிதா? ரொம்ப யோக்கியர்களாக்கா உட்காந்துருக்கீங்களே, ஒன்னும் தெரியாதனக்கா முற்றும் திறந்த முனிவரனக்கா உட்காந்துருக்கீங்க.
பொய் சொல்லுவது
உங்களை பத்தி தான் உங்களுக்கு தெரியும் இல்ல? இல்லாட்டா துட்டு எப்படி சேரும்? உம் அண்ணே வாங்க, பொய் சொல்லி தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியாது. நல்லா கவனிங்க. பொய் சொல்வது எளிதா கஷ்டமா?
எளிது.
எளிது, அனுபவம். சரிதானா? ரைட். ஆமா, அனுபவம் தானே பொய். சரிதானா? சரி, நல்லா கவனிக்கணும், நல்லா கவனிக்கணும். ஏன் இந்த பொய் சொல்றோங்கிறது நல்லா தெரியணும் பாத்துக்கோங்க. இன்னொரு கேள்வி உங்ககிட்ட கேட்கிறேன். குறைக்கிறதுனால நாயா, நாயா இருக்கிறதுனால குறைக்குதா?
நாயா இருப்பது,
குறைக்கிறதுனால நாயா, நாயா இருக்கிறதுனால குறைக்குதா?
நாயா இருப்பது.
அப்பா எழுப்புல வந்துருச்சே. அல்லேலூயா. போதர் அழகா சிரிப்பார்னு நினைக்கிறேன். ரைட். ஐயா, நாயா இருக்கலாம் தான் என்ன செய்யுது? நீங்க நானும் பாவங்கள் செய்ததுனால பாவி கிடையாது. மனசிலாயோ? நீங்க நானும் பாவங்கள் செய்ததுனால பாவி கிடையாது. பாவியா இருக்கலாம் தான் பாவம் செய்கிறோம்.
புரியலையோ? ஒரு மாதிரி பாக்கிகளே ஐயா, நீங்க நானும் பாவங்கள் செய்தனால பாவி கிடையாதுயா. பாவியா இருக்கனா தான் பாவம் செய்யறோம். இந்த பாவ சுபாவம் எனக்குள்ள உண்டா? நிச்சயம் உண்டு. எங்க அம்மாவுக்குள்ள என் தாய் என்னை பாவத்திலே அப்படின்னா எங்க அம்மா விவசாயம் அர்த்தம் கிடையாது. எங்க அம்மாவுக்குள்ளேயும் பாவ சுபாவம், அதே பாவ சுபாவம் எனக்குள்ளேயும். அப்ப இந்த பாவ சுபாவத்தோடு கூட நான் தேவ ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியுமா? நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த பாவ சுபாவத்தோட தேவ ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியுமா? ஐயா, அந்த இடம் இப்ப அழகா இருக்குல்லையா, நீட்டா இருக்கியா, சுத்தமா இருக்கியா, God bless you. சரிதானா? இப்ப நிறைய வெத்திலைய போட்டு இங்க துப்ப போறேன், இந்த மேடையிலேயும் துப்ப போறேன், அங்கேயும் துப்ப போறேன். அலோ பண்ணீங்களா? தம்பி ஜெயசிங் மால வந்து என்ன கீழே தள்ளி விடுவாரு. உள்ளது இல்ல. அப்ப இந்த இடத்துல இவ்வளவு பரிசுத்தம் இல்ல, அப்ப அவர் இருக்கிற இடம் பரிசுத்தமான இல்ல, எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கும் இல்ல, பாவம் அங்க பிரவேசிக்க முடியாது இல்ல. நல்லா கவனிக்கிறீங்க. பலனற்றவர்கள் ஆவிக்குரிய ஜீவியத்துல நான் பலனற்றவன். காரணம் என்ன? எனக்குள்ள இந்த பாவ சுபாவம், எனக்குள்ள இந்த பாவ சுபாவம் இருக்க வரைக்கும் நான் பலனற்றவன். நான் விரும்புற நன்மையை செய்ய முடியாது, விரும்பாத தீமையை செய்து கொண்டிருப்பேன். இந்த பாவ சுபாவம் மாறி தெய்வீக சுபாவம் எனக்குள்ளே வர்றதுதான் மறுபிறப்பு, ரட்சிப்பு. மறுபடியும் சொல்கிறேன், இந்த பாவ சுபாவம் மாறி தெய்வீக சுபாவம் எனக்குள்ள வர்றதுதான் ரட்சிப்பு. நான் பலனற்றவர்கள். இன்னொரு கேள்வி கேட்கிறேன், நானே என்னை மாற்றிக்கொள்ள முடியுமா? கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமா சொல்றேன். நீங்களே உங்களை மாற்றிக்கொள்ள முடியுமா? அப்படி மாற்றிக்கொள்ள முடியும்னா இன்றைக்கோட இந்த கூட்டம் முடிஞ்சது. மீதி இருக்க அஞ்சு வாரம் மீட்டிங் கிடையாது. அல்லேலூயா. நல்ல ஒருத்தரும் அல்லேலூயா சொல்லல. உண்மைதானியா? நானே என்னை மாற்றிக்கொள்ள முடியாதியா? நல்லா தினம் குடிக்கிறவன் பாத்துக்கோங்க, தினம் குடிக்கிறவன் இந்த உபவாச நாட்கள் சொல்ற மாதிரி லெந்து நாட்கள் நாற்பது நாள் குடிக்க மாட்டேன் தீர்மானம் பண்ணிட்டான். Very good. இந்த நாற்பது நாட்கள் முடிச்ச பிறகு எந்த நாள் வரும்? லெந்து காலம் முடிச்ச வரை எந்த நாட்கள் வரும்? என்ன நாள் வரும்யா? ஈஸ்டர். அன்னைக்கு இந்த நாற்பது நாளுக்கு குடிக்காதெல்லாம் சேர்த்து வச்சு குடிச்சு அன்னைக்கு சாயந்தரம் செத்து போயிட்டான். இதுவா கிறிஸ்தவம்? அழகா சிரிக்கிறீங்களே, குடிகாரங்க உட்கார்ந்துருக்கீங்களா? சிரிச்சுக்கிட்டு குடிகாரங்க உட்கார்ந்துருக்கீங்க. கம் அவுட், இங்க வெளியே வந்துரு. நீயும் உன் குடும்பமும் நாசமாகுது, வேண்டாம். அனுபவத்திலிருந்து பேசுறேன். அநேக சிறு பிள்ளைகள் கதறாங்க, அநேக வாலிப பிள்ளைகள் கதறாங்க. எங்க அண்ணன் குடிக்கிறான், அடுத்த அண்ணன் குடிக்கிறான், எங்க அப்பா குடிக்கிறாங்க. எழுதி வச்சிருக்கேன், வாங்க காட்டுறேன். கதடிக்கு வரல நானு. குடிங்க அன்னைக்கு பலனற்றவள், நீ உன்னை மாற்றிக்கொள்ள முடியாது. You cannot. I want somebody to control myself. Who can? Only Jesus can. அவரை ஸ்தோத்திரிக்கிறேன். அடுத்தாப்புல அக்கிரமக்காரன் ஒரு வார்த்தை வார்த்தோம். அக்கிரமக்காரருக்கு இங்கிலீஷ்ல டிரான்ஸ்கிரஷன் சொல்லியிருக்கு. டிரான்ஸ்கிரஷன் அர்த்தம் மிஸ்ஸிங் the mark, குறி தவறுவது அப்படின்னு அர்த்தம் என்ன? ஆண்டுடைய சித்தத்தின் மையத்தில் இல்லாமல் என் சுய சித்தத்தின் மையத்தில் இருப்பது அக்கிரமம். மறுபடியும் சொல்கிறேன், ஆண்டுடைய சித்தத்தின் மையத்தில் இல்லாமல் என் சுய சித்தத்தின் மையத்தில் இருப்பது அக்கிரமம். உண்மைதானே?
ஆண்டவருடைய சித்தத்தின் மையத்தில் நான் இருக்கணுமே. எத்தனை அக்கிரமம் இல்ல, துணிஞ்சு செய்யறல்ல. ஏன்னா பாவமன்னிப்புன்னு ஒண்ணு இருக்கு. ஆண்டவரே, செய்யத்தக்கவை செய்யாமல் செய்யத்தகாதவைகளை செய்து வந்தோம், தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறோம். ஆண்டவரே, செய்யத்தக்கவை செய்யாமல் செய்யத்தகாதவைகளை எங்களுக்கு நல்ல கதியா இருக்கிறான், எங்களுக்கு சுகமே இல்லைங்க. அது என்ன சுகம்னு தெரியுமா? ஆவிக்குரிய சுகவீனம்.